இப்ப சொன்ன பக்குவத்தை எல்லாம் இப்ப நீங்க கடைபிடிங்க பார்ப்போம். அந்த பிள்ளைகளுக்கு சொன்னோம்ல அந்த பக்குவம். வாங்க, ஏன் ஓடுறேன்னு சொல்லி அந்த வாளியையும் தள்ளி விட்றாங்க, அந்த பாட்டிலையும் தள்ளி விட்றாங்க. ஆமா, ரொம்ப பக்குவமா கவனமா நிரப்பணும்.
நிவி உட்கார்றா.
வெற்றி வீராங்கனைகளுக்கு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அப்பதான் கையே.
அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பாட்டுல நிரப்புறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், ஆனா இந்த பாட்டுல கொஞ்ச நேரத்துல காலி பண்ணி விடுறாங்க, அடுத்த போட்டிக்கு எடுத்து ஊத்துறாங்கல்ல, அதை சொன்னேன். சரி, அடுத்தது நிரம்பிட்டா நிரம்பிட்டா நிரம்பிட்டா. எங்க நிரம்புது? நான் கொண்டு வர்றேன், என்னவோ பாட்டிலுக்கு வெளியிலேயே ஊத்துது.
நிவி உட்கார்ற.
அங்க இருந்து பார்க்க நம்ம என்ன கலந்துக்குமா வேண்டாமான்னு அங்க இடையில ஒரு கேள்வி, அங்க ஒரு பேச்சு அடிபடுது. பாட்டில் நீர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் இதோ வீராங்கனைகள். அங்கே வாளியில் உள்ள நீர் மீண்டும் வாளியை நிரப்ப வேண்டிய சூழ்நிலை வருமோ என்ற ஐயம் எங்களுக்கு எழுகிறது. அள்ளி வரும் நீர் பாட்டிலில் நிரம்புவதாக தெரியவில்லை. எங்க பாட்டிலுக்கு ஒரு நாலு இந்த கள்ள சரக்க போட்டிருந்தாலாவது நாளைக்கு முளைச்சு கிடக்கும். அந்த அளவுக்கு தண்ணியை தெளிச்சுக்கிட்டு இருக்கிய கையாலேயே. ரொம்ப சாமர்த்தியமா தான் தெளிக்கிறீங்க. பாருங்க, அடுத்தது இன்னும் கொஞ்சம். நம்ம எவ்வளவு உத்து பார்த்தாலும் அங்க நிரம்புறதான் நிரம்பும். நம்ம தண்ணியை கொண்டு வந்தாதான் நிரப்பலாம். நிரப்பிட்டு சீக்கிரம் வந்து ஓடி வந்துருங்க. நிரப்பிட்டு பாட்டில பொத்திக்கிட்டு ஓடியாங்க. பாட்டில நல்லா மூடியங்க,
வெளியில சொல்றதை கேட்காதீங்க, வெளியில சொல்றதை கேட்காதீங்க. உங்க உங்க பாட்டுல நிரப்புங்க. பாப்பா, அந்த காலை எல்லாம் உள்ள வச்சுட்டு கை தட்டுங்க. அந்த பக்கம் அவங்களுக்கு இடையூறு இல்லாம
வெடிக்காம இருக்க மாட்டோம். நிரம்பிட்டா நிரம்பிட்டா. யாரு பாட்டில எங்க? ஐயோ, யாருன்னு தெரிய பாக்குறாங்க. யாரு ஓட காணுமே. இந்த ஆளு என்னவா பண்ணுது?
எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க. எவ்வளவு ஸ்பீடா பாட்டில் நிரப்புறாங்க.
ஏன் பாட்டில மாத்தி மாத்தி நிரப்புறது பாருங்க. ஆனா ஒண்ணு, மாத்தி நிரப்புறது சரி, நிரம்பட பாட்டில எடுத்துட்டு ஓடியாந்துடாதீங்க அடுத்த பாட்டில.
எப்படினாலும் நிரப்பட்டோம். காட்டுங்க, நிரம்பிட்டேன்னு பாப்போம். Very good. பேர் சொல்லுங்க.
Very good. பேர் எழுதிங்க, பேர் எழுதிங்க, தவச்செல்வம் பேர் எழுதிங்க. அடுத்து என்ன? ஓப்பனா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, ஓடியாங்க ஓடிங்க. பாட்டில முழுசா காட்டுங்க.
யாரு ரெண்டு?
அவங்க தான் அவங்க தான் அவங்க தான் அவங்க தான் ரெண்டு.